வணக்கம், big topic with Karthick MaayaKumar. எப்படா வாய்ப்பு கிடைக்கும் இந்தியாவை வச்சு செய்யலான்னு pakistan காத்துக்கிட்டு இருந்துச்சுல, அதுக்கு ஒரு களமா ஐநா பொது சபையை பயன்படுத்த முயற்சி பண்ணிருக்கு. ஆனால் நம்ம இந்திய பிரதிநிதி சும்மா சொல்லக்கூடாதுங்க, pakistan ஐ தெரிச்சு ஓட வச்சிருக்காங்க. இதை பத்தி பேச போறோம். இன்னொரு பக்கம் இந்த ukraine russia conflict அப்படின்றது நாம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு எஸ்கலேட் ஆகி மேலே நின்றுகிட்டு இருக்கு. இது எல்லாத்த பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போறோம். நிகழ்ச்சியில போலாம். உலகம் முழுக்கவே இப்ப மிகப்பெரிய பேசுபொருளா இருக்கிறது TNW, tactical nuclear weapons அப்படின்றது தான். இந்த பெரிய அணு ஆயுதங்கள் இருக்குல்ல, அதோட குழந்தையா தான் இந்த டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரஷ்யா எங்கிருந்து அதை யுக்ரைன் மேலே பிரயோகப்படுத்திடுவாங்களோ அப்படின்ற பயம்தான் நம்மளை விடுங்க, யுக்ரைன் மக்கள் மத்தியில பெருசா இருந்துகிட்டு இருக்கு. ஆல்ரெடி அந்த நாட்டை காலி பண்ணி பல பேருமே பல லட்சக்கணக்கான மக்கள் அண்டை நாடுகளுக்கு தஞ்சம் அடைஞ்சிட்டாங்க. ஆனா மிஞ்சி இருக்கிற மக்கள் இப்ப பயந்துகிட்டு இருக்கிறது இந்த அணு ஆயுத தாக்குதல் நிகழ்த்தப்பட்டுருமோ அப்படின்றதுதான். Feel like something's going to happen அப்படின்றதுதான் இப்ப யுக்ரைனிய மக்கள் ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ நடக்க போது நடக்க போது எங்க மனசு சொல்லிட்டு இருக்குங்க. கண்டிப்பா ஒரு பெரிய விஷயம் தான் நடக்க போகுது. ஏன்னா இப்ப ரஷ்யா திரும்ப பயங்கரமா தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த தாக்குதல் நேரத்துல அணு ஆயுத பேர் பெருசா வந்துகிட்டு இருக்கு. ஸோ ஏதோ ஒரு பெரிய விஷயம் காத்துக்கிட்டு இருக்குங்க அப்படின்னு மக்களே பேனிக் ஆயிட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் சர்வதேச நாடுகளோட தலைவர்களும் இது சம்பந்தமா உறுதிப்படுத்தியே சொல்லியிருந்தாங்க. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் வரைக்குமே சொல்ற உறுதிப்படுத்தி சொல்லியிருந்தாங்க, ரஷ்யா மட்டும் ஒருவேளை அணு ஆயுத தாக்குதல் நடத்துச்சு நாங்க சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்ட்டு. இவ்வளவுதான். இந்த விஷயம் வெளியே வந்ததுதான் மக்கள் பயப்பட ஆரம்பிச்சாங்க. ஓ, இது மாதிரி உலக நாட்டு தலைவர்களை ரியாக்ட் பண்றாங்க அணு ஆயுதம் சார்ந்தனா அப்ப தாக்குதல் நடந்துருமோ அப்படின்ற பயத்துல இருக்காங்க. ஒரு சில விஷயங்களை வெளியே சொல்லாம இருக்கிறது நல்லதுங்க, புரியும் நம்புறேன். ஓகே, முக்கியமான இந்த நேரத்துல ஐக்கிய நாடுகள் பொது சபையில ஒரு மிக முக்கியமான தீர்மானம் சார்ந்து வாக்கெடுப்பு நடத்தப்பட்டுச்சு. அந்த வாக்கெடுப்புல என்னென்ன நடந்துச்சுன்னு நான் சொல்றேன். ஆனா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இன்னொரு விஷயத்தை நான் பதிவு பண்ணிடுறேன். அதை சொல்லிட்டு ரீகால் பண்ணாதான் கரெக்டாக உங்களுக்கு புரியும். இதே ஐநா பொது சபையில ஒரு ரகசிய வாக்கெடுப்பை நடத்தணும் அப்படின்ட்டு ரஷ்யா ஒரு கோரிக்கையை முன் வச்சுது. ஆனா india உட்பட, ஓகேவா, india உட்பட பெரும்பாலான நாடுகள் ரஷ்யாவோட அந்த கோரிக்கைக்கு எதிராக வாக்களிச்சது. அப்பேற்பட்ட கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த Zaporizhzhia, Donetsk, Luhansk and Kherson Oblast இந்த 4 பகுதிகள் இருக்குல்ல, இதை ரஷ்யாவோட இணைச்சது பார்த்தீங்க அந்த குறிப்பிட்ட நாடு. இந்த இணைப்புன்றது செல்லுமா செல்லாதா, இது சார்ந்த ஒரு வாக்கெடுப்புக்கு தான் ரஷ்யா ரகசியமா நடத்தணும்னு சொல்லி கேட்டாங்க. ரகசியமாலாம் நடத்த முடியாது, பகிரங்கமாக தான் நடத்தணும்னு இது மாதிரி பெரும்பாலான உறுப்பு நாடுகள் சொல்லவே வேற வழி இல்லாம இப்ப பகிரங்கமா அந்த வாக்கெடுப்பு நடந்திருக்கு. ஸோ ஃபிளாஷ்பேக் பார்த்துட்டீங்களா? இப்போ அப்டேட்டுக்குள்ள போகலாம். இந்த 4 நிலப்பரப்புகளையும் ரஷ்யாவோட இணைத்தது தொடர்பாக தான் இந்த குறிப்பிட்ட வாக்கெடுப்புங்க.
இந்த இணைப்பு செல்லுமா செல்லாதா அப்படின்றத முடிவு பண்ற ஆரம்ப புள்ளியே இந்த வாக்கெடுப்பு தான். அப்பேற்பட்ட இந்த வாக்கெடுப்புல தான் ரஷ்யா இப்போ தோத்துருக்கு. இது ஆப்வியஸாக ரஷ்யாவே தெரியும். ஏன்னா உங்களுக்கு யூஎன்எஸ்சியில் ஐநா பாதுகாப்பு சபையில பார்த்தீங்கன்னா வீட்டோ பவர் இருக்கு. ஏன்னா ரஷ்யா ஒரு நிரந்தர உறுப்பு நாடு இந்த ஐநா பாதுகாப்பு சபையில. அந்த வீட்டோ பவரை பேஸ் பண்ணி அவங்க எந்த தீர்மானத்தையும் கில் பண்ண முடியும். ஆனால் ஐநா பொது சபையில அதுக்கு வாய்ப்பு இல்லையே, இங்கே வீட்டோ பவர்லாம் செல்லாது. ஸோ இங்கே ரஷ்யாவுக்கு எதிராக தான் தீர்மானம் நிறைவேறும்னு அவங்களுக்கே தெளிவாக தெரிஞ்சுதான் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. இப்போ நீங்கள் மேலே பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா ஒரு போர்டு, இதுதாங்க எந்தெந்த நாடுலாம் ரஷ்யாவுக்கு ஆதரவாக வாக்களிச்சிருக்கு, எதிராக வாக்களிச்சிருக்கு அப்படின்றத பதிவு பண்ணிருக்க போர்டு. இதுல எந்தெந்த நாடுகள் வாக்கெடுப்பை புறக்கணிச்சது அந்த டேட்டா வரைக்குமே தெளிவாக கொடுத்திருப்பாங்க. ஐநா பொது சபையில இருக்கிறது ஒட்டுமொத்தமா 193 உறுப்பு நாடுகள். இதுல இந்த ஆப்சண்டான நாடுகளை விட்டுட்டு பாத்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட இணைப்புக்கு கண்டனம் தெரிவிச்சு, it means 4 நிலப்பரப்புகளையும் ரஷ்யாவோடு இணைச்சதுக்கு கண்டனம் தெரிவிச்சு 143 நாடுகள் ஓட்டை பதிவு பண்ணியிருந்துச்சு. ஆனால் 5 நாடுகள் எதிர்ப்பை பதிவு பண்ணிச்சு. அதெல்லாம் இல்லைங்க, செல்லுங்க, ரஷ்யா கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்கோம் அந்த இடத்த, 4 இடத்தையும், அப்ப செல்லும் அப்படின்ட்டு 5 நாடுகள் சொல்லிச்சு. அதுல ஒன்று ஆப்வியஸா ரஷ்யா, மற்ற 4 நாடுகள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா Belarus, Nicaragua, North Korea and Syria. இந்த 4 நாடுகளும் ரஷ்யாவுக்கு ஆமாம் போட்டுதாகணும், வேற வழியே கிடையாது. சர்வதேச அரசியலை புரிஞ்சு எல்லாருக்குமே நான் சொல்ற விஷயம் புரியும் நம்புறேன். இதுல புறக்கணிச்சது, இந்த வாக்கெடுப்பை புறக்கணிச்ச நாடுகள் பார்த்தீங்கன்னா 35ங்க. அதுலதான் நம்ம இந்தியா வருது. ஸோ அந்த 4 நிலப்பரப்புகளும் ரஷ்யால இணைச்சது சரியில்லைப்பா அப்படின்ற கண்டனத்தை பதிவு பண்ற அந்த தீர்மானம் ஐநா பொது சபையில நிறைவேற்றப்படுது. ஸோ அந்த 4 நிலப்பரப்புல ரஷ்யாவுக்கு சொந்தமானதுன்னு ஐநா இதுக்கப்புறம் அங்கீகரிக்க போறதில்லை. இன்னொரு வாக்கெடுப்பதுனா நடந்து அதுல மனமாற்றம் அடைஞ்சதா உண்டு. ஆனா எனக்கு தெரிஞ்சு அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா உலகத்தையே பகச்சிக்கிட்டு தான் ரஷ்யா இப்போ இருக்க ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷன்ற ஒன்றுத்தை யுக்ரைனுக்குள்ள முன்னெடுத்துக்கிட்டு இருக்கு. இது மேற்குலக நாடுகள் சொல்ற பதம், வார்த்தை பதம் பார்த்தீங்கன்னா வார்னு மென்ஷன் பண்றாங்க. இது ரெண்டுத்துல எது சரியான வார்த்தை பதம் அப்படின்றத மக்கள் நீங்க முடிவு பண்ணலாம். ஓகே, இந்த குறிப்பிட்ட வாக்கெடுப்பு நடந்துட்டு இருந்துச்சுல, அந்த நேரத்துல வாக்களிச்ச கையோடு ஒவ்வொரு நாடுகளும் பேசும். அந்த நாடுகளோட பிரதிநிதிகள் இருக்காங்களே, அவங்க ஐநால பேசுவாங்க. அதே மாதிரி இந்தியாவும் பாகிஸ்தானும் பேசுச்சுங்க. It means நம்ம நாட்டோட பிரதிநிதியும் பாகிஸ்தானோட பிரதிநிதியும் பேசியிருந்தாங்க. நாம அமைதியாக தான் இருந்தோம். நாம என்ன பண்ணியிருந்தோம், யுக்ரைன்ல இந்த கொல்லப்பட்டுட்டு இருக்காங்களே பொதுமக்கள், சிவிலியன்ஸ், இவங்க சார்ந்து நம்ம ஆழ்ந்த கவலையை தெரிவிச்சிருந்தோம். இது போல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு, யுக்ரைன் நிலைமை சீக்கிரமா அமைதியான முறையில் அந்த குறிப்பிட்ட கான்ஃபிளிக்ட் முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு ஐநால இருந்த நம்ம நாட்டோட பிரதிநிதி ருச்சிரா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அவ்வளவுதாங்க, இவ்வளவுதான் சொன்னாங்க. இந்த pakistan இருக்க நரித்தந்திரமான வேலையை அங்கேயும் பார்த்துச்சு. இந்த பாகிஸ்தானோட தூதர் முனீர் அக்ரம்னு ஒருத்தர், அவர் சும்மா இல்லாம உக்ரைன் விவகாரத்தை kashmir பிரச்சனைக்கு ஒப்பா பேசியிருந்தாருங்க. இது எவ்வளவு பெரிய அபத்தமான ஒரு விஷயம். யுக்ரைன்ல இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு அதை பத்தி பேசாம இல்லாத ஒரு விஷயத்த இருக்குன்ற மாதிரி முனீர் அக்ரம் சொல்லவே இவங்க ருச்சிரா சம கடுப்பாயிட்டு இருக்காங்க. அவங்க கொஞ்சம் கூட யோசிக்கலையே, பதிலடி கொடுத்தாங்க பாருங்க, வச்சு செஞ்சு விட்டாங்க.
மடத்தனமான ஒரு பேச்சுன்றாங்க. அவரை வச்சுக்கிட்டே சொன்னாங்க இதை. மடத்தனமான பேச்சுனா இப்ப தேவையில்லாத ஒண்ணு. பயங்கரவாதத்தை pakistan முதல்ல நிறுத்துங்க, நாடு கடந்த பயங்கரவாதத்தை நீங்க தான் இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இப்ப வந்து இது போல பேசுறதெல்லாம் சரியா இருக்காது. இந்தியாவை பத்தி மடத்தனமா பேசுறது இருக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறோம். ஆனா ஒரு ஒரு தடவையும் சபையில அரங்கேற்றப்பட்டுட்டு இருக்குன்னா என்னத்த சொல்றது, இது பழக்கம் போல இருக்கு, மாத்த முடியாது போல இருக்கு அப்படின்னு போட்டு பொறிச்சு எடுத்தாங்க. யுக்ரைன் கலேபரத்தை பத்தி பேச போனாலும் இந்தியா pakistan கலேபரம் அங்க விட்டு வைக்க முடியல பாத்தீங்களா. சரி ஓகே விடுங்க, கம் டு the content. இந்த நிலம் வழியாகவும் கடல் வழியாகவும் ரஷ்யாவோட எரிபொருள் அப்படின்றது விநியோகிக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த கேஸ் இருக்குல்லங்க, எரிவாயு, இதை பேஸ் பண்ணி சொல்றேன். இதுல உலகத்திலேயே பெரிய இந்த பைப் லைன் போட்டிருக்க பெருமையும் ரஷ்யாவுக்கு இருக்கு. இந்த ரஷ்யால இருந்து அப்படியே போயிட்டு யூரோப் வரைக்கும் கனெக்ட் பண்ணும், நிறைய நாடுகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதுல மெயினான ரூட் பார்த்தீங்கன்னா ரெண்டுங்க. இதுல மொதல் ரூட் பார்த்தீங்கன்னா ரஷ்யால எடுக்கப்படுற அந்த எரிவாயு பெலாரஸ் வழியா ஜெர்மனி, போலந்து போன்ற நாடுகளுக்கு போயிடும். ரெண்டாவது வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா அதே ரஷ்யால எடுக்கப்படுற எரிவாயு யுக்ரைன் வழியா ஸ்லோவாக்கியா, ஹங்கேரி, செக் குடியரசு, இன்னும் ஒரு சில நாடுகள் இங்கெல்லாம் விநியோகிக்கப்பட்டுட்டு இருக்கு. இப்ப என்ன இருக்கு, இந்த முதல் பாதை இருக்குல்லங்க, அதாவது பெலாரஸ் வழியா ஜெர்மனிக்கும் போலந்துக்கும் போற அந்த குறிப்பிட்ட பைப் லைனு, அதுல திடீர்னு கசிவு ஏற்பட்டிருக்கு. இது ரஷ்யாவுக்கு பெரிய அடிதான், ஓகேவா? ஏன்னா அவங்கள பெருசா பிசினஸ் பண்ண முடியாம போயிடும், காசு வராது. இது போல ஃபுல்லா கசிவு கசிவுன்னு சொல்லி ஸ்டாப் பண்ணியிருந்தாங்கன்னா, இன்னொரு பக்கம் எரிவாயு கிடைக்காம அந்த குறிப்பிட்ட நாடுகள்ல டிமாண்ட் அதிகமாயிடும் அந்த குறிப்பிட்ட பொருளுக்கு, எரிவாயுக்கு கவர்மெண்ட் ஃபுல்லா திவாலாகிற நிலைமை கூட ஏற்படும். யாரு கண்டா, அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. ஆனா இதுல ரஷ்யா என்ன சொல்றாங்க, நாங்க எதுவுமே பண்ணலங்க, நாங்க எதுவுமே பண்ணல, கசிவு மட்டும் அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு, இதை நாங்க கண்டுபிடிச்சே தீர்வோம். ஸோ இப்போதைக்கு கசிவு ஏற்பட்டிருக்க விஷயம் உண்மைதான்னு ரஷ்யன் கவர்மெண்ட்டே உறுதிப்படுத்தியிருக்கு. இது ஏதோ ஃபர்ஸ்ட் டைம் நடக்குதுன்னு நினைக்காதீங்க. கடந்த செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த Nord Stream 1 and Nord Stream 2 இருக்குல்லங்க, இங்கேயும் மிகப்பெரிய அளவுக்கு இந்த கசிவு ஏற்பட்டிருந்துச்சு. இந்த கான்ஃபிளிக்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடிங்க, பிப்ரவரி 24ஆம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பைப் லைன்ஸ்ல பெருசாக கசிவே இருக்காது. ரொம்ப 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 கம்மியாக மட்டும் தான் செய்தியே வெளியே வரும். இந்த மெயின்டெனன்ஸ் ப்ராசஸ்க்காக ஸ்டாப் பண்ணி வைக்கிறது இது போல விஷயங்கள் தான் வெளியே வரும், கசிவுன்றது பெருசாக இருக்காது. ஆனால் ukraine russia conflict எப்போ ஆரம்பிச்சதோ அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த கசிவுன்ற செய்தியை நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக ரஷ்யாவுக்கு பெரிய கரும்புள்ளி மாதிரி விழுந்துட்டு இருக்கா. இந்த நேரத்தில் தான் ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புட்டின் உள்ள என்ட்ரி கொடுக்குறாப்புல. என்ன சொல்லியிருக்காரு, யாரும் பயப்பட வேண்டாங்க, அந்த பைப் லைன்ல யார் யாருக்கெல்லாம் எரிவாயு போக வேண்டியது இருக்கோ அந்த நாட்டில் இருக்க மக்கள்லாம் பயப்பட வேண்டாம், மாற்று குழாய் வசதி இருக்கு நம்ம கிட்ட நார்ட் ஸ்ட்ரீம்ல, நாங்கள் அதுலேருந்து உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இப்போ அந்த மக்களுக்கு கொஞ்சம் ஆசுவாசம். போன மாசம் அந்த நார்ட் ஸ்ட்ரீம் கேஸ் சதி நடந்துச்சு புட்டின் சொல்றாப்புல. இதை அதான் முதல்ல சொன்ன பாருங்க, செப்டம்பர் மாசத்துல இதே போல் லீக்கேஜ் ஒன்று ஆச்சுன்னு சொல்லிட்டு அந்த சதியை யார் பண்ணான்னு நாங்கள் இப்போ கண்டுபிடிச்சோம் சொல்லியிருக்காருங்க. விளாடிமிர் புட்டினே சொல்லியிருக்காப்புல இதை. இது சர்வதேச பயங்கரவாதத்தோட வேலை தான் சொல்லியிருக்காரு. இது யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. ஒன்னு யுக்ரைன் பண்ணிருக்குன்னு அவர் சொல்லியிருப்பாருன்னு நினைப்பீங்க, இல்லைன்னா அமெரிக்கா பண்ண வேலை எதுன்னு அப்படின்னு சொல்லுவாருன்னு நினைப்பீங்க. ஆனா அவர் சொல்லியிருக்கிறது சர்வதேச பயங்கரவாதிகள் அவங்க தான் இந்த வேலையை பார்த்திருக்கிறதா சொல்றாரு. இந்த ஹாலிவுட் படங்கள்லாம் பார்த்திருக்கீங்களா? ரெண்டு நாடுகளுக்கு இடையில சண்டையை மூட்டி விட்டுட்டு அதுல குளிர்கார வேலையை நடுவுல மூன்றாம் தரப்பு ஒண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது பயங்கரவாத அமைப்போ ஏதோ வேணாலும் இருக்கலாம். படங்கள்ல பார்த்தா அந்த ஒரு காட்சிகளை தான் இப்ப நேர்ல பார்க்க முடியுது. நான் இட்டு கட்டி பேசுறேன்னு நினைக்காதீங்க. புட்டின் சொல்றதை பத்தி தான் நான் சொன்னேன். அடுத்து இன்னொருத்தவங்களும் சொல்லியிருக்காங்க, அதையே சொல்றேன்.
இந்த மேற்குலக நாடுகள் இருக்குல்ல, அவங்க சொன்னது இதே தான். ரஷ்யா தான் அந்த கசிவுக்கு காரணம்னு சொல்லலைங்க, பயங்கரவாதிகள் தான் அது காரணமா இருப்பாங்க, இன்டர்நேஷனல் டெரரிசம்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. ஸோ புட்டின் சொல்றதும் அந்த ஒரு தரப்பை, மேற்குலக நாடுகள் சொல்றதும் அதே தரப்பை. இப்போ புரியுதா எதுக்காக ஹாலிவுட் படங்களோடு இந்த விஷயத்தை கம்பேர் பண்ணிருந்தேன்னு சொல்லிட்டு நினைச்சு பாருங்களா, இப்படிலாம் நடக்குமான்ட்டு. தேவையில்லாம நாடுகளுக்கு இடையில சண்டையை மூட்டி விட்டு அதுல ஒரு தரப்பு குளிர்காயுதுன்னா அப்ப என்னென்ன வேலையை பார்த்து வச்சிருப்பாங்க. சர்வதேச அரசியல இவ்வளவு குழப்பம் போயிட்டு இருக்க இதே நேரத்துல நம்ம விளாடிமிர் புட்டினோட ஃபாரின் பாலிசி எய்டு ஒருத்தர் இருக்காருங்க, யூரி உஷாக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஒரு விஷயத்தை ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட பதிவு பண்ணியிருக்காப்புல. இது நம்ம யாருமே எதிர்பார்க்காத விஷயம். G20 மாநாட்டில் விளாடிமிர் புட்டின் அவர்கள் கலந்துப்பாரா இல்லையா அப்படின்ற கேள்வி ரஷ்ய தரப்புல இருக்க ஒருத்தர்கிட்ட கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்க நம்புறீங்க? ஆனா இவர் சொல்லியிருக்க பதில் என்ன தெரியுமா? அப்படியே உல்டாவா இருக்கு. இதே கேள்வியை ரிப்போர்ட்டர்ஸ் இவர்கிட்ட கேட்டிருந்தாங்க. அப்புறம் என்ன சொல்லியிருக்காப்புல, G20 மாநாடு நவம்பர் மாசம் நடக்க போகுது பாலியில, அதுக்கு இன்னும் டைம் இருக்கேங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பொறுத்திருந்து பார்ப்போம், வெயிட் அண்ட் சி அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ஸோ இப்போ வரைக்கும் ரஷ்ய அரசு முடிவெடுக்கல. இன்கேஸ் ரஷ்ய அரசு மட்டும் இந்த குறிப்பிட்ட G20 மாநாடுல கலந்துக்குதுன்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டா புட்டின் அங்கே போக நேரிடும். புரியுதா என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு? இப்போ இருக்க ரஷ்யன் கவர்மெண்ட் எந்த முடிவே எடுக்கல. ஆனா என்ன எடுக்க போறாங்க அப்படின்றது உக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் போயிட்டு இருக்குல்ல, இதை பேஸா வச்சு மட்டும்தான் அமைய போகுது. எனக்கு தெரிஞ்சு புட்டின் அவர்கள் போறாருன்ற தகவல் வெளியிடப்பட்டுச்சுன்னா உடனே சர்வதேச தலைவர்கள் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, ஐயா அவரெல்லாம் வரக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் ஆல்ரெடி இன்விடேஷன்லாம் போயிட்டு இருக்கோம், எப்பயோ பிளான் பண்ண சப்மிட் இதெல்லாம். ஸோ பார்க்கலாம் இந்த சர்வதேச அரசியல் எப்படி மாறி போக போகுதுன்னு சொல்லிட்டு. இந்த நேரத்தில் ரஷ்யாவில் இருக்கிற ஜப்பான் தூதரகத்துக்கு முன்னாடி உள்ளூர் ரஷ்ய மக்கள்லாம் மிகப்பெரிய போராட்டத்தை பண்ணியிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? அதாவது இதுக்கு முன்னாடி மிலிட்டரி மொபிலைசேஷன், அதாவது ராணுவ அணிதிரட்டல் முடிவை விளாடிமிர் புட்டின் அவர்கள் அறிவிச்சப்ப இங்க இருந்த மக்கள்லாம் போராட்டம் பண்ணாங்க சொந்த நாட்டு அரசை எதிர்த்து. அதே மக்கள் தான் ஜப்பானோட தூதரகத்தை எதிர்த்து ரஷ்யால போராடிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜப்பானும் அமெரிக்காவும் சேர்ந்துக்கிட்டு ஒரு மிலிட்டரி எக்ஸசைஸை இப்போ முன்னெடுத்துக்கிட்டு இருக்கு. அதுல பிரச்சனை இல்லை. ஆனா இந்த ஹைமார்ஸ் அப்படின்ற ராக்கெட் சிஸ்டம்ஸ் இருக்குங்க, இதை பத்தி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோல தெளிவாக சொல்லியிருக்கோம், அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்க அதை பத்தி என்னன்ட்டு. அந்த ஹைமார்ஸ் ராக்கெட் சிஸ்டத்தை ரஷ்ய எல்லைக்கு ரொம்ப நெருக்கமாக பிரயோகப்படுத்திட்டு இருக்காங்க. இதனால எங்களோட உயிருக்கு மிகப்பெரிய ஆபத்து ஏற்பட்டிருக்கு, ரஷ்யாவுக்கே ஆபத்து ஏற்பட்டிருக்குன்னு பியூட்டின் சொல்லல, மக்கள் இப்ப இருந்திருக்காங்க, அங்க கிளர்ந்து இருந்திருக்காங்க ரஷ்யால. அதனால ஜப்பான் தூதரகம் முன்னாடி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் பெருசா மாறுச்சுன்னா ரஷ்ய பொதுமக்களே மேற்குலக நாடுகளுக்கு எதிராக நிற்கிறாங்கன்னு அர்த்தப்பட்டுரும். இது மாதிரி ஒரு அர்த்தம் மட்டும் சர்வதேச அரசியல வந்துருச்சுன்னா அது மேற்குலக நாடுகளுக்கு தான் பின்னடைவா அமையும். இந்த யுக்ரைன் ராணுவம் அடிக்கடி சொல்லும் பார்த்தீங்களா, நாங்க இது போல ரஷ்ய வீரர்கள் 10,000 பேரை கொன்னுட்டோம், 20,000 பேரை கொன்னுட்டோம், இப்ப 60,000 பேர் வரைக்கும் காலி பண்ணிட்டோம், 70,000 பேரை காலி பண்ணிட்டோம், அது இதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுல பெருசா நம்பிக்கை யாருக்குமே வராது. ஏன்பா உங்களுக்கு இருக்கிற படைபலத்துக்கும் ரஷ்யாவுக்கு இருக்கிற படைபலத்துக்கும் உங்ககிட்ட தானேப்பா கேஷுவாலிட்டிஸ் அதிகமா இருக்கணும், அதுவும் இங்க உயிரிழக்கிறவங்க கணக்கெல்லாம் ரஷ்யா கணக்குல சேர்த்துறீங்களா அப்படின்னு பல பேருமே விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்பேற்பட்ட விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் ஒரு சிலர் இப்போ ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. இந்த இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பத்திரிகையாளர்களே இவங்க ஒரு தனி பிரிவுங்க.
அதாவது ஒரு விஷயத்தோட வேறு வரைக்கும் போய் அலசி ஆராய்வாங்க. அந்த அலசி ஆராய்ஞ்ச தகவல்கள் உண்மையா இருக்கும் பட்சத்துல மட்டும் அவங்க தகவலை வெளியிடுவாங்க. அப்பேற்பட்ட தகவலை தான் இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் எல்லாம் இப்போ வெளியிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்க, யுக்ரைனுக்குள்ள நுழைஞ்சிருக்க ரஷ்ய படைக்கு ஈடு செய்ய முடியாத அளவுக்கு பேரிழப்பு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா கடந்த பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதியிலிருந்து இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா, லிட்டரலாக 8 மாதங்களை கடந்துருச்சு. இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா 90,000 ரஷ்ய வீரர்கள் உயிரிழந்திருக்காங்களாம். எல்லாருமே யுக்ரைன் வீரர்களை எதிர்த்து போரிட்டவங்க 90,000 பேர் வரைக்கும் உயிரிழந்திருக்காங்களாம். இவ்வளோ பெரிய ரிவிலேஷன் அவங்க முன் வச்சிருக்காங்க. ஆனால் ரஷ்ய அரசு கிட்ட கேட்டால் 90,000லாம் வாய்ப்பே இல்லை, அதிகபட்சமே 5,000க்குள்ளதான் இருக்குன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஓகே, விட்டுருங்க. அடுத்த ஒரு முக்கியமான தகவலுங்க, இதை சார்ந்தது தான். ஏன்னா இவ்வளோ வீரர்கள் அங்கே இழந்திருக்கிறதுனால தான் இங்கே மிலிட்ரி மொபிலைசேஷன்ற முடிவை விளாடிமிர் புட்டின் அவர்கள் எடுத்திருந்தாங்க. ஸோ இன்கேஸ் இது ஒருவேளை உண்மையாக இருக்குமோ, நம்பர்ஸ் கொஞ்சம் கூட குறைய இருக்கலாம், ஆனால் உண்மையாக இருக்குமோன்ற ஐயம் தான் இதெல்லாம் நம்மளுக்கு எழுது. ஸோ ரஷ்ய ராணுவத்தில் ஆட்கள் பற்றாக்குறை இருக்கிறது நம்மளுக்கு தெள்ள தெளிவாக புலப்படுது. இந்த நேரத்தில் தான் பெலாரஸ் ராணுவம் இருக்குல்ல, அது ரஷ்ய ராணுவத்தோடு சேர்ந்து யுக்ரைன்ல சமர்க்களம் புக போகுதுன்னு மிகப்பெரிய தகவல் ஒன்று பரவ ஆரம்பிச்சிடுச்சுங்க. உங்களுக்கே தெரியும், ரஷ்யாவுக்கு பகிரங்கமா உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறது இந்த யுக்ரைன் விஷயத்துல பாத்தீங்கன்னா பெலாரஸ் தான். அந்த நாட்டோட அதிபர் அலெக்சாண்டர் லூகஷென்கோ இருக்கார்ல, அவர் டைரக்டா சொல்லிட்டாரு, ஆமா ரஷ்யாவுக்கு நாங்க ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி எஸ்கலேஷன் ஒண்ணு ஒண்ணா நடக்க நடக்க தான் கிட்டத்தட்ட எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணாங்க. அப்ப யுக்ரைனை காலி பண்ண இந்த ரெண்டு நாடுகளும் சேர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி ஒரு ஒரு நாடும் ஒரு ஒரு பக்கமா போய் நின்றுக்கிட்டே இருந்தா உலக போருக்கு இது ஆரம்ப புள்ளியா அமையாதான்னு பல பேர் இப்ப அச்சத்தையும் பதிவு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதை இன்னும் உறுதிப்படுத்துற மாதிரி பெலாரஸ் ஒரு வேலையை இப்ப பார்த்து வச்சிருக்கு. இந்த பெலாரஸ்ல இருந்து T-72 ரகத்திலான டேங்க்ஸ் இருக்குல்லங்க, இது மாதிரி 20 டேங்க்ஸை ரஷ்ய ராணுவத்துக்காக பெலாரஸ் அனுப்பி வச்சிருக்கு. இதை ரஷ்ய ராணுவம் ரிசீவே பண்ணிடுச்சு. ஸோ இதனாலதான் இந்த சந்தேகம் வலுப்பெற்று நிற்குது, ரஷ்ய ராணுவத்தோடு சேர்ந்து இந்த பெலாரஸ் ராணுவம் களமிறங்குதான்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா இன்னொரு தரப்புன்னு சொல்றது பார்த்தீங்கன்னா, விளாடிமிர் புட்டினோட தாங்க முடியாத அழுத்தத்தின் காரணமாக தான் அலெக்சாண்டர் லூகஷென்கோ என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கிறதா மேற்குலக நாட்டு ஊடகங்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. பார்க்கலாம் இதோட எஸ்கலேஷன் எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா யுக்ரைன் வர்சஸ் ரஷ்யான் மட்டும் இந்த களத்துல இருந்தா ஓகே, இதை விட்டு இந்த பக்கம் ஒரு 4 நாடு அந்த பக்கம் ஒரு 4 நாடு பஞ்சாயத்து பண்றோம்னு சொல்லி களத்துல இறங்கிட்டாங்கன்னா, அதான் இப்ப வரைக்கும் போர்க்களத்துல யாரும் இறங்கல, ஓகேவா, சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அவ்வளவுதான். அந்தந்த நாடுகளோட சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரர்கள் இப்ப இருக்கிறவங்க வாலண்டியரா உள்ள வந்தா மட்டும் தான் உண்டு, நான் யுக்ரைனுக்கு சண்டை போறேன் ரஷ்யாவுக்கு சண்டை போறேன்னு சொல்லிட்டு. ஆனா எந்த நாட்டு ராணுவமும் இப்ப வரைக்கும் அதிகாரப்பூர்வமா படையை அனுப்பல. அப்படி மட்டும் அனுப்பிட்டாங்க, அதுதான் உலகப்போர். இப்ப இந்த பெலாரஸும் ரஷ்யாவை இணைஞ்சிருக்கிறத ஒரு தகவல் வெளியே வந்துட்டு இருக்குல்ல, இதனாலதான் நாம பயப்பட வேண்டியதா இருந்துகிட்டு இருக்கு. ஓகே, நம்ம தலைவர் இருக்காரு பாருங்க, கிம் ஜாங் உன், வடகொரிய அதிபர். உலகத்துல என்ன நடந்தாலும் சரி, மழை பெய்தா இல்லையா, புயல் அடிக்குதா இல்லையா, மக்கள் சந்தோஷமா வாழ்றாங்களா இல்லையா, மக்கள் கிட்ட காசு பணம் இல்லை, என்ன பிரச்சனை வந்தாலும் சரிங்க, இவர் பாட்டுன்னு தான் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. நம்ம வீட்டில் கிரிக்கெட் மேட்ச் பார்ப்போம்ல, அது மாதிரி ஏவுகணை சோதனைகளை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. நாம இப்பதான் சொல்லியிருந்தோம், 2 நாட்கள் கூட அதிகபட்சம் ஆகியிருக்காது, இது போல வடகொரியா அடுத்த ஏவுகணை சோதனை நடத்துறதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குன்னு இதான் நடத்தி முடிச்சிட்டாப்புல. 1க்கு 2, 2 ஏவுகணை சோதனைகள் இவர் தலைமையில நடந்திருக்கு. அதுவும் நீண்ட தூரம் போய் தாக்குற வல்லமை கொண்ட அந்த 2 ஏவுகணை சோதனை. இதுல கொடுமை என்னன்னா, நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் இருக்குல்லங்க, அதை பொறுத்துற ஒரு வசதியும் இந்த குறிப்பிட்ட ஏவுகணைகள் இருக்கு. பைபிளில் அடங்காது போல இருக்குங்க கடைசி வரைக்கும். ஆக்சுவலாக சமீப காலமாக என்ன ஒரு முக்கியமான விஷயம் நம்ம கவனிச்சு பார்க்கணும்னா, இந்த வடகொரியாவில் அணு ஆயுத பயிற்சி கொடுப்பாங்கல்ல, அதை கிம் ஜாங் உன் நேரில் போய் பார்வையிடுறாராம். ஒரு பெரிய ஈவெண்ட்டுக்காக இந்த வடகொரியா காத்துக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது. அது என்னன்னு தான் பிடிபட மாட்டுது. பார்க்கலாம் அது எங்கே போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.